எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான Karuvadu thokku எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் எல்லா விதமான ரைஸுக்குமே சூட் ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு நான் 1/4 கிலோ நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இது மலேசியாவிலேருந்து வந்த கருவாடு. இது ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்கும். ஜஸ்ட் நம்ம தண்ணியில் அலசிட்டு ஆட் பண்ணால் போதும். அப்புறமா இதில் சேர்க்குறதுக்கு 1/2 கிலோ பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்த்தண்டா தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சூடாகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததான் இந்த எண்ணெயிலேயே 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து எண்ணெயில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கக்கூடாது, அது கருகிரும். ஸோ அடுத்து இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வேறு எந்த மசாலாவுமே வந்து சேர்க்க வேணாம். ஜஸ்ட் மிளகாய்த்தூள் மட்டும்தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இங்கே வாங்குகிற கருவாடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இந்த கருவாடு வந்து ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. அடுத்ததாக இதில் 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இங்கே மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கோம், இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் கார தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் சாப் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ தக்காளியை சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியையும் நான் மிக்சியில் தான் கட் பண்ணேன். ஸோ நம்ம நிறைய ரெசிபி செய்கிறதுக்கு இந்த பிரீத்தி ஜோடியாக் மிக்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தக்காளியை நம்ம சாப் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமே வந்து மேஷ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ கருவாடை சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய வேஸ்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வச்சுருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் தண்ணியில் அலசிட்டு சேர்த்தா போதும். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எப்போவுமே வந்து கருவாட்டுக்கு உப்பு சேர்க்க மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி கருவாட்டிலே உப்பு இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற கருவாட்டில் உப்பு இருந்தால் சேர்க்காதீங்க, இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி எங்கள் ஊர் ரெசிபியில் நாங்கள் தேங்காய் பால் சேர்ப்போம். பட் இதில் வெங்காயமும் தக்காளியும் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால நான் இதில் தேங்காய் பால் சேர்க்கலை. இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கருவாடு குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை தொக்கு கன்சிஸ்டன்சியில் கொண்டு வரணும். ஸோ நான் யூஸ் பண்ணுற கருவாடு வந்து சின்னதுங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த சாதமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு தொக்கு இருந்தால் போதும், அட்டகாசமாக இருக்கும். இந்த வெயில் டைமில் கிச்சனில் நின்று 2-3 செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சாவே போதும், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்டியான Nethili karuvadu thokku ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த தொக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, comment, share and subscribe my channel. Thank you.